Praise Jesus. இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் ஐயா அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் எனக்கு இதை நினைவுபடுத்தினார். கிங் ஹெசக்காயாவுக்கு விரோதமாக அசீரிய ஸ்தானாதிபதி ஒரு அப்ஷாக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு அம்பாசிடரை அவனுடைய ஏஜென்ட்டை அனுப்புகிறான். அப்போ அந்த ரப்ஷாக்காவுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தூஷிக்கிறது, ப்ரொஃபானிட்டியை அன்லீஷ் பண்ணுறது, அவமானம், நிந்தை நிறைந்த வார்த்தைகள், ரிப்போர்ட்ஸு இதெல்லாம் சொல்லி ஜனங்களை மன உளைச்சலை உண்டு பண்ணி கிங் ஹெசக்காயாவுடைய லீடர்ஷிப்பை ஷேட்டர் பண்ண நினைக்கக்கூடிய ஒரு அழுக்கு ஆவி. இந்த ரப்ஷாக்கா என்று சொல்லக்கூடிய அந்த அர்த்தத்தை நான் எடுத்து பார்க்கும் பொழுது அது சாத்தானுடைய அந்த பாய்சன் ரிப்போர்ட்டை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனாலும் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி தேவன் அப்படி என்ன பண்ணுறார், இந்த அசீரிய ஸ்தானாதிபதியை திருப்பி அழித்து போடுறார். அந்த அசீரிய ஸ்தானாதிபதி அவன் தேசத்துக்கே போய் அவனுடைய ரெண்டு பிள்ளைகளாலே கொல்லப்பட்டான். ஸோ ஆண்டவர் இப்படியா இந்த ப்ரொஃபானிட்டி அன்லீஷ் பண்ணுறதுக்கு விரோதமாக எந்தெந்த சேட்டனிக் ஜனங்க, சாத்தானுக்கு இடம் கொடுத்த ஜனங்க, ப்ரைட்ஃபுல்லான ஜனங்க, அருவருப்பான ஜனங்கள்லாம் பிசாசு யூஸ் பண்ணானோ அதையெல்லாம் கர்த்தர் சைலன்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறார். இன்னொன்று ஆண்டவர் என்னோட ஞாபகப்படுத்துறது, சாம்சனுடைய ஸ்டோரியை பார்க்கும்போது இந்த மென் ஆஃப் ஜூடான்னு சொல்லப்படுது. அதாவது கடவுளுடைய ஜனங்கள், ஒரு சர்ச் எல்டர் போர்டு மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அப்போது அவங்கெல்லாம் வந்து பிலிஸ்தியன் கிட்ட கேட்குறாங்க, இந்த பிலிஸ்டியன்ஸ் எங்கள் மேலே ரூல் பண்ணுறாங்க, நாங்கள் பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கோம், நீ வந்து அவங்கள அழிக்காத, நான் உங்களை கட் பண்ண உங்களை நாங்கள் கட்டி அவங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சாம்சன் சொல்கிறாரு, அப்போ நீங்கள் வந்து ஒன்றும் வேறு எதுவும் என்ன செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு ஜனங்களுக்காக. ஸோ அப்போ அவங்க பார்க்கும்போது இல்லை ஒன்றும் செய்ய மாட்டோம்னு சொல்லி கட்டி கொடுக்கும் பொழுது தேவன் அந்த கட்டுகளை ஒரு பொசுக்கி போட்டார்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து இந்த சர்ச் என்ற பேரில், கிறிஸ்டியானிட்டி என்ற பேரில் வரக்கூடிய காம்ப்ரமைசிங் ஸ்பிரிட்டு. முதல்ல அவரை குடும்பத்தை சேர்த்து வைக்க ஜெபம் பண்ணுங்க, முதல்ல அவர் அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்க ரிப்போர்ட்டை இன்னும் உண்மையாக என்னான்னு உறுதிப்படுத்தவே இல்லை. நான் இன்றைக்கி pocso வுடைய காரியங்களை ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட்டிங் ஃபார் ட்ரையல் மட்டும் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதம், அதாவது மூணு லட்சத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சாயிரம் கேஸ் இன்னும் வெயிட்டிங் ஃபார் ட்ரையல் அங்கே. அதுக்கப்புறம் ட்ரையலில் இருக்கக்கூடியது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேஸ் அங்கே. அந்த லிஸ்ட் அப்படியே போயிட்டே இருக்கு. அப்போ கன்விக்ஷன் எவ்வளோ தான் பண்ணாங்க இது வரைக்கும்னா, இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியிலே பன்னெண்டு பர்சன்ட் தான். ஈஷா யோகாவில் ஒரு பொண்ணு அதை வெளியரங்கமாக மறித்து போச்சு, புதைச்சிட்டாங்க, அந்த இடத்துல காணும். ஆனால் அந்த கேஸையே அவங்க வேவ் பண்ணிட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ பொலிட்டிக்கல் பவர், பணம், இதெல்லாம் பார்க்கும்போது எனஃப் விட்னஸ் இல்லாத போது அதை அப்படியே வேவ் பண்ணுறாங்க. இவங்க ஜுடிஷியல் சிஸ்டத்தை ரொம்ப பேர்டன் பண்ணுறாங்க. இது வந்து இவ் இதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த பவரை கர்த்தர் அதை என்ன செய்வாருன்னு தெரியாது. On top of everything இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு செக்ஷுவல் அசால்ட் என்று சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? தொட்டது அந்த காரியம்லாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லவும் இல்லை, நம்பர் ஒன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காரியம், இதை நம்ம ஜெபிக்கணும். இன்னொன்று நிறைய ரொம்ப அப்படியே உங்களுடைய மொராலிட்டிலாம் வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காகவா என்னன்னு தெரியல, உங்கள் மனைவிக்காக ஜெபியுங்க, உங்கள் மனைவியோட சேர ஜெபியுங்க. ஒரு அந்த பொண்ணு இந்த பொண்ணு பர்சனல் மேட்டரில் இன்வால்வ் ஆக உங்களுக்கு கர்த்தர் ரைட்ஸும் கொடுக்கல, எனக்கும் ரைட்ஸ் கொடுக்கல. ஒரு ப்ரைவேட் மேட்டரில் இன்வால்வ் ஆக கர்த்தர் எந்த ரைட்ஸும் கொடுக்கல. ஸோ இன்னொன்று பார்க்கும்போது ஒரு குழந்தைய நீங்கள் பெற்று வளர்க்குறீங்க, தேவ தரிசனம் நிறைஞ்ச ஒரு குழந்தை. ஸோ அதை தேவன் மகிமையான பாத்திரமாக யூஸ் பண்ணுறார். ஜான் ஜெபராஜ் ஐயா பாஸ்டர்னு பார்க்கும்போது அவர் வந்து வெறும் அங்கே ஒரு சர்ச்சு சம்மந்தப்பட்டவரில் ஒரு ராயல் ப்ரீஸ்ட்ஹுட், கிங்லி ப்ரீஸ்ட்லி. ஆண்டவர் என்ன பண்ணார், அவரை கிங்காகவும் ப்ரீஸ்டாகவும் தமது சொந்த ரத்தத்தினாலே கழுவி ராஜாக்களும் ஆசாரியமாக்கினார். இயேசு Christ வுடைய தாடி மயிரை பிடுங்கினாங்க, அதனால இன்னைக்கு அவர் ஊழியக்காரரானார். ஸோ அதனால் இந்த மாதிரி டொமஸ்டிக் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் பலியாக கொடுப்பீங்களா? உங்கள் பிள்ளைங்கள அப்படிலாம் பலியாக கொடுப்பீங்களா? ஒரு நல்ல மனைவியால் ஒரு புருஷனுடைய அந்தஸ்து ஸ்டேஜில் உயரும்னு சொல்கிறாங்க. நான் அந்த பார்ட்டுக்கே நான் போகலங்க. ஸோ இவ்வளோ மகிமையாக இருக்கக்கூடிய காரியத்துக்கு காரணமாகலாமா ஒருத்தவங்க அவர் முடக்கப்பட? ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அதை சேர்த்து வைக்கணும், அது எனக்கு புரியலை. அது உங்ககிட்டே விட்டுறேன்னா. அதுக்கப்புறம் இன்னொரு காரியம் நம்ம பார்க்கும்போது, ஸோ இந்த டொமஸ்டிக் காரியத்தை குறித்து அவரை அப்ரோச் பண்ணி எப்படின்னா அவங்கள விட்டு மீறக்கூடாது. அதனால் ஸோ ஒரு ஃபோன் காலில் இந்த எஃப்ஐஆரை ஃபைல் பண்ண ஒரு வக்கீலோடைய ஃபோன் கால் வந்து ஒரு யூடியூபர் போட்டிருந்தாரு. அதை நான் பார்த்ததுனால இது எனக்கு தெரிஞ்சுக்கிச்சு. அந்த யூடியூபர் இன்டர்வியூ பண்ணுறாரு, ஏன் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த வக்கீல் காரணத்தையும் சொல்லிட்டாரு. அப்புறமேட்டு அப்போ நீங்கள் திரும்பி அவன் திரும்பி வந்தா, அவர் கேட்குறாரு, திரும்பி வந்தால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா கிறிஸ்துவரான்னு? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏற்றுக்குவேன், ஆனால் அவர் இது மாதிரி ஆடக்கூடாது, ஆடம்பரமாக இருக்கக்கூடாது அப்படின்றாரு. அவர் யார் இவரை கிறிஸ்துவராக ஏற்றுக்கொள்ள? இயேசு மரித்தார், இயேசு எழுந்தார், இயேசு பரலோகம் ஏறினார், இயேசு தேவனுடைய வலது பரிசத்தில் இருக்கிறார், அவருக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. அப்போ இந்த பாரம்பரியம் என்ன பண்ணுதா, இவர் ஆடக்கூடாதுன்னு நான் நான் இப்போ சொல்கிறேன், தேவன் அவரை மகிமையாக வெளியே கொண்டு வர்றாரு. அவர் இன்னும் ஆடுவார், இன்னும் பயங்கரமாக ஆடுவார், இன்னும் ரேடிக்கலாக ஊழியம் பண்ணுவார். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த ஜெனரேஷனில் கர்த்தர் அந்த புதிதாக செய்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இஸ்ரவேல் ஜனங்க புறஜாதியரோடு சேர்ந்து அவங்க தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சபோது மோசஸும் ஆரோனும் என்ன பண்ணுறாங்க, அவங்க இரட்டுடுத்திக்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சாம்பல் உடுத்தி அவங்க அழுகுறாங்க, கதறாங்க. ஆனால் ஜாஷுவா அண்டு கேலப் அது வந்து செகண்ட் ஜெனரேஷன், ஃப்யூச்சர் ஜெனரேஷன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இரட்டு உடுத்திக்கல, இரட்டு உடுத்தி கொள்ளவில்லை. அவங்க வந்து சா ஆஷை பூசிக்கலை. ஆனால் அதுக்கு மாற அவங்க சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டாங்களாம். ஸோ ஜெனரேஷனுக்கு ஜெனரேஷன் ஒரு அந்த அப்ரோச் மாறும். இதெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க, இதெல்லாம் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்க. ஆல்வின் தாமஸ்னு ஒரு ஊழியக்கார் வந்தார் அட்லாண்டாவுக்கு. அவர் சொன்னார், அவர் வந்து ஜா சாம் ஜெபதுரையுடைய ஊழியத்தில் இருந்தார். ஆண்டவர் அவர் யூத்துக்காக பிரித்து எடுத்ததா சொன்னார். உடனே இஸ்ரவேலுக்கு போய் இஸ்ரேலுக்கு போய் அவர் வந்து மாற்றம் செஞ்சு அவர் உடனே ஜீன்ஸ் போடுப்பான்னு சொன்னாராம். ஜீன்ஸ் போட்டுக்கிட்டாராம். அப்புறமேட்டு எல்லாம் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அவர் மாற்றிக்கல. ஆனால் இவர் வந்து குழந்தைகளுக்காக அவர் மாற்றக்கூடாது இல்லைங்களா? ஸோ இதில் நிறைய ஜாதி பிரச்சனை, பாரம்பரிய பிரச்சனை, பைத்தான் ஆவிகள், கோயம்புத்தூரில் கிரியை செய்யக்கூடிய கட்டான் ஆவிகள், இது எல்லாமே இருக்குது. டொமஸ்டிக் பிரச்சனை. ஒரு கோழி வந்து மண் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஈகிள் வந்து ஈகிள் கொஞ்சம் அதில் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும்பொழுது அது மேலே பறந்தாக்கா ஐயோ you are so abnormal, அப்போ நீ வா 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 எங்களை மாதிரியே மண்ணு மேய் அப்படின்னு சொல்லும். ஸோ அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது இன்றைக்கி அவருக்கு விரோதமாக கத்துற இந்த சத்தங்கள். கர்த்தர் எல்லா சத்தத்தையும் மாற்றி இந்த pocso வில் இருக்கக்கூடிய இந்த ட்ரையல் கேஸு இவ்வளோ நீங்கள் ஜுடிஷியலை பேர்டன்சம் பண்ணுறீங்க, ஒரு வாரம் ஒரு எனஃப் விட்னஸ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்து இந்த அளவுக்கு எங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்க, எங்கள் பணம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி ஜுடிஷியல் சிஸ்டமே இந்த pocso ஒன்றும் இல்லாமல் பண்ண போதும். ஏன்னா யாரை பாதுகாத்தீங்க, எத்தனை பேரை காப்பாற்றுனீங்க, அந்த டேட்டா நமக்கு வேணும். ஸோ மூணு லட்சத்தி எழு எழுநூற்றி இருபத்தஞ்சாயிரம் கேஸ் நீங்கள் ட்ரையலில் பெண்டிங்கில் வச்சிங்கன்னா எப்போ எவ்வளோ நாள் அவங்க வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும். இது எல்லாத்தையும் கர்த்தர் செய்வார். இந்த காரியத்துக்காகலாம் நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதில் தொடர்ந்து ஜெபிங்க. நல்ல செய்திகள் மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்குது. தேவன் ரிவீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இந்த ரப்சாக்கா என்று சொல்லக்கூடிய விஷத்தன்மை நிறைந்த சாத்தானின் கிரியைகளால் ஏவப்பட்ட ஜனங்களை கர்த்தர் அடக்கி போடுவார். இதோ அசீரிய ஸ்தானாதிபதியை அவனுடைய ரெண்டு பிள்ளைகளாலே ஆண்டவர் அழிக்கும்படி அப்படியா சாட்டனிக்கு ஸ்ட்ராங் ஹோல்டை உடைச்சு போடுவார். இதோ ஈஷா யோகா என்ற பேரில் அங்கே இருக்கக்கூடிய பைத்தான் ஆவி அதோடைய வயிறை கிழித்து தேவன் அதை ஒன்று இல்லாமல் நாசமாக்கி போடுவார். பொய்யின் திரைகளை கிழிப்பார். இதோ யார் இதில் இன்வால்வ் ஆயிருந்தாலும், எந்த ரூபத்தில் இன்வால்வ் ஆயிருந்தாலும் கர்த்தர் அவங்களுக்கு முன்பாக மகனை விடுதலையாக்கி உயர்த்துவார். இந்த டொமஸ்டிக் லாங்குவேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்து அவருடைய காலிங்க, அவருடைய அழைப்பை கட்டுப்படுத்த நினைக்கக்கூடிய ஆவிகளை ஆண்டவர் நிச்சயமாக டீல் பண்ணுவார். Pastor John Jebaraj Pastor John Jebaraj அவங்கள கர்த்தர் விடுதலை செய்வார், மகிமை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபிங்க, தொடர்ந்து நில்லுங்க. கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். துதிகன மகிமை எல்லாவற்றையும் அப்பா உமக்கே கொடுக்கிறோம் இயேசு நாமத்தில். God bless you all so richly. Amen.